இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுனே தெரியலைங்க. நான் ரொம்ப யோசித்து கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி நடு காட்டுக்குள்ளெல்லாம் போய் உட்காந்து அமைதியான இடம் தேடி நடுராத்திரிலலாம் வாய்ஸ் கொடுத்து ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டால் அதுக்கு வியூஸும் இருக்காது, லைக்ஸும் இருக்காது. பட் என்னோடய ஆடியோவை எடுத்து ரீமிக்ஸ் பண்ணி போடுறாங்கல்ல, அவங்களுக்கு அவ்வளோ வியூஸ் போகுது, அவ்வளோ லைக்ஸ் வருது. எனக்கு இதில் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் என்ன கஷ்டமாக இருக்குன்னா, நிறைய பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. என்னோடய ஆடியோவை யூஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்கல்ல, அதில் நான் என்ன கண்டென்ட் பேசியிருக்கனோ அதுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. இப்படியாக்கா அப்படியாக்கான்னு வந்து நிறைய கொஷின் பண்ணுறாங்க. அந்த க்ரியேட்டரும் அவங்களே அந்த வீடியோவை போட்ட மாதிரி, அவங்களே அந்த வாய்ஸை பேசுனது மாதிரி அதுக்கு ரிப்ளையும் பண்ணுறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனிவே வீடியோஸ் ரீச் ஆகலைனாலும் வாய்ஸாவது ரீச் ஆகுதே அப்படின்னு ஒரு சந்தோஷம்தான். யூடியூப் பொறுத்தவரையும் ரீமிக்ஸ் ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து எனேபிளில் தான் இருக்குது. என்னால் ஆஃப் பண்ணுற ஆப்ஷன் எனக்கு தெரியலை. பட் மேபி என்னோட கண்டென்ட் யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யாராவது டிப்ஸ் தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.